Parasara ஜோதிட மணிமன்றத்தின் அட்மின் ஜோதிட கலைஞானி பரமத்தி வேலூர் சந்திரன் ஐயா அவர்களுக்கும், அட்மின் சிவநாயகி சகோதரி மணிமேகலை அவர்களுக்கும், அட்மின் ஜோதிட சாம்ராட் திண்டுக்கல் திரு ஹரிஹர சர்மா சுவாமி அவர்களுக்கும் மற்றும் குழுவில் உள்ள அனைத்து குருமார்கள் சகோதரிகள் அனைவருக்கும் கரூர்லேருந்து சந்திரா varadaraj அடியேனது அன்பான பணிவான இனிய மாலை வணக்கங்கள் அனைவருக்கும். இன்று சந்திரன் ஐயா ஒரு அற்புதமான ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியில் கேட்டுள்ளார். என்னவென்றால், ஒரு கேள்வி மூலம் அனைவருக்கும் நல்ல விடை கிடைக்கும். காகத்திற்கு வடை கிடைத்தது போல் நமக்கும் ஒரு விடை கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. எனக்கும் ரொம்ப நாளாக ஒரு சந்தேகம், இது யாரிடம் கேட்பது என்று யோசித்து கொண்டிருந்தேன். அப்பொழுதுதான் இந்த கேள்வியை பற்றி எனக்கும் காகத்திற்கு மட்ட மட்டுமல்ல எனக்கும் லட்டு சாப்பிட்டது போல் ஒரு கேள்வி. இந்த பதிலுக்கு விளக்கம் தாருங்கள். அதாவது டென்த்து படிக்கும் மாண மாணவ மாணவியர்கள் மற்றும் ப்ளஸ் டூ படிக்கும் மாணவர் மாணவியர்கள் மிகவும் எதிர்பார்ப்பது, அவர்கள் எவ்வளோதான் படித்தாலும் ரிசல்ட் வரும்போது எவ்வளவு மார்க்கு கிடைக்கும் அப்படின்னு அவங்க மட்டுமல்ல, அவங்க பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் நண்பர்கள் அனைவரும் எதிர்பார்ப்பது ஒன்று. இந்த மார்க்கை மாணவர்கள் எப்படி எவ்வளவு எடுப்பார்கள் என்பது ஜாதக ரீதியாக எப்படி கண்டுபிடிப்பது என்பது பற்றிய சந்தேகம் எனக்கு நிறைய உண்டு. இந்த சந்தேகத்தை நிவர்த்தி செய்யுமாறு அனைத்து குருமார்களையும் கேட்டுக்கொள்கிறேன். உதாரணமாக ஒரு ராசி கட்டம் அனுப்புகிறேன், பார்த்து கொஞ்சம் பதில் தரும் குருமார்களுக்கு அடியேன் மிகவும் நன்றிகளையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் அனைவருக்கும். மீண்டும் சந்திரா varadaraj. பொதுவாக kethu thasai நடைபெறும் பொழுது படிக்கும் மாணவர்களுக்கு தேர்வில் கொஞ்சம் மார்க்கு குறையும் அப்படின்னு ஒரு கேள்விப்பட்டிருக்கிறேன். இந்த மாணவர் ப்ளஸ் டென்த்தில் கொஞ்சம் மார்க்கை நானூறு கம்மியாக தான் எடுத்திருந்தார். இப்போது ப்ளஸ் டூ படிக்க போகும்போது இந்த மாணவர் எவ்வளவு மார்க்கு பெறுவார், அதிக மார்க்கெண் பெற இந்த மாணவர்கள் பொதுவாக செய்யும் வழிபாடு முறைகள் பற்றி தாங்கள் குழுவில் பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்.
நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. அம்மா, ayilyam நட்சத்திரம் முதல் பாதம். இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூவில் நிறைய மார்க் எடுப்பார். நிறைய படித்து பேராசிரியர், நூலாசிரியர் அந்த மாதிரி ஆகக்கூடியவர். ரொம்ப விசுவாசத்துக்கு பேர் போனவர், எக்ஸ்ட்ராடினரி பிரில்லியண்ட். இவர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டென்த்தில் வந்து நூற்றி முப்பது மார்க் கம்மியாக எடுத்திருக்காரு. ஐநூறுக்கு முந்நூற்றி ஏ முந்நூற்றி எழுபது முந்நூற்றி எழுபத்தி ஏழு எடுத்திருப்பார். ஐநூறுக்கு முந்நூற்றி எழுபத்தி ஏழு எடுத்திருப்பார். இப்போ வந்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து அறுபது எழுபத்தி ஏழு. மேக்ஸில் வந்து அவருக்கு வந்து ஒரு பதினேழு மார்க் கம்மியாக இருக்கார். மேக்ஸில் பதினேழு மார்க், அதாவது நூற்றுக்கு பதினேழு மார்க்கு கம்மியாக எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணு இந்த ரேஞ்சுக்கு இருக்கார். தமிழ் வந்து பார்த்திங்கன்னா நைன்டி ப்ளஸ்ஸு போயிடுறாரு. இங்கிலீஷில் ஆறு மார்க் கம்மியாக இருக்குது, தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு. சயின்ஸில் வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு மார்க் கம்மியாக இருக்குது. மேக்ஸில் பதினேழு மார்க். ஆக்சுவலி இவருக்கு வந்து இப்போ சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு ஃபைவ் ஹண்ட்ரடு சம்திங் வர அளவுக்கு இருக்கார். ஹயக்ரீவரை கும்பிடணும். கணக்கு வருது அப்படின்னா ஹயக்ரீவரை கும்பிடணும். பச்சை கலர் குங்குமம் வைக்கணும். ஹயக்ரீவருக்கு ஏலக்காய் மாலை ஏலக்காய் மாலை அணிவிக்கணும். ஹயக்ரீவர் நூற்றி எட்டு போற்றி இருக்குது. அதை தினமும் ஜாதகரே சொல்வது சிறப்பு. இல்லைன்னா அவருக்கு பதிலாக வேறு யாராவது சொன்னாலும் ஓகே தான். இவருக்கு என்ன ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா ப்ரிப்ரேஷன் நல்லா பண்ணுறாரு, ப்ரெசன்டேஷன் சொதப்பிடுறார். ப்ரிப்ரேஷன் ஓகே, ப்ரெசன்டேஷன் இல்லை கொஞ்சம் மறந்துடுறாரு. அதுதான் சரியாகணும். ஏலக்காய் மாலை போட்டிங்கன்னா சரியாக வந்துடும். இவர் இந்த வருஷம் நல்லா தான் படிச்சுட்டு இருக்கார். கொஞ்சம் கோபக்காரர், கொஞ்சம் நைஸாக தான் அவருக்கு எல்லாம் சொல்லணும். அவர் வந்து என்னவோ வெண்ணெய் திரண்டு வரும்போது தாலி உடஞ்சிருது, நமக்கு யோகம் இல்லை அப்படிலாம் நினைக்காரு. அனைத்து யோகமும் உண்டு. இவருக்கு பழமொழி தெரியும், ஜோதிடம் தெரியும், எல்லாமே தெரியும். Extraordinary brilliant. ஆனால் ஸ்டார்டிங் கரெக்டாக இருக்குது, ஃபினிஷிங்கில் சொதப்பிடுறாரு. அதை கரெக்டாக எக்ஸாம்பிள் ஒன் டூ த்ரீ ஃபோர்னு எழுதணும். எழுதிடுவார், ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காரு. இப்போது சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு ஃபைவ் தேர்ட்டி ஃபோர் ரேஞ்சில் இருக்கார். இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆனாருன்னா இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். ஹயக்ரீவர் நூற்றி எட்டு போட்டி மந்திரங்களை சாயங்காலம் விளக்கு வச்சு சொல்லிட்டு இருந்தாருன்னா இன்னும் மார்க் அதிகமாக எடுத்து சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு ஒரு ஃபைவ் சிக்ஸ்டிக்கு மேலே எடுத்தால் தான் கொஞ்சம் வேல்யூ எடுத்து பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
பெருந்துறை சரவடி சரவணன் ஐயா அவர்களுக்கு இனிய மதிய வணக்கம். இங்கே மார்க் எடுக்கிறதெல்லாம் துல்லியமாக சொல்லியிருக்கிறீங்க, அது கரெக்டாக இருக்குன்னு அந்த அம்மா சொல்லியிருக்கிறாங்க. எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இந்த மார்க் எத்தனை மார்க் வாங்குவாங்க அப்படிங்கிறது வந்து துல்லியமாக கணித்து சொல்லியிருக்கிறது மிகப்பெரிய ஆச்சரியத்தை தரக்கூடிய ஒரு சமாச்சாரம். தங்கள் ஞானத்தை நினைத்து வியந்து பாராட்டுகிறேன் ஐயா. மிகவும் நன்றி. இனிய மதிய வணக்கம். அடியேன் வடவள்ளி நடராஜன், கோயமுத்தூர். நன்றி, வணக்கம்.
நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. modakurichi vadivel ஐயா, parasarar ஜோதிட மணிமன்றத்துக்கு இனிய மாலை வணக்கம். லக்கணங்கள் எத்தனை வகைப்படும், அதனை பற்றிய சிறிய விளக்கம். லக்கணம் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு லக்கணம், மேசராசிலேருந்து மீனம் வரைக்கும். அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா aaruda லக்கணம் எடுப்போம், வந்த நேரத்துக்கு ஒரு லக்கணம். இப்போ நம்ம ஜாமக்கோள்லையும் aaruda நிமித்தம், aaruda கவிப்பு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அட்சய பத்தியில் லக்கணமே நகரும், லக்கண புள்ளியை நகர்த்துவாங்க. இப்படி குந்தக லக்கணம் சொல்லுவோம், indhu லக்கணம் சொல்லுவோம், parchuna சொல்கிறோம். parchuna அப்படின்னா சூரியனை சந்திரனை என்னென்ன பாகையில் இருக்குது.
பெருந்துறை சரவடி சரவணன் ஐயா அவர்களுக்கு இனிய மதிய வணக்கம்.
இப்போ சூரியன் உதாரணத்துக்கு இரநூறு பாகை இருக்குது, சந்திரன் ஒரு நூறு பாகை இருக்குது, முந்நூறு பாகை. இதை வந்து சூரியனுடைய பாகை ஒரு நூற்றி இருபது இருக்குன்னு வைங்களேன்.
இங்கே மார்க் எடுக்கிறதெல்லாம் துல்லியமாக சொல்லியிருக்கிறீங்க, அது கரெக்டாக இருக்குன்னு அந்த அம்மா சொல்லியிருக்கிறாங்க.
அப்போ வந்து மைனஸ் பண்ணோம்னா டூ எயிட்டி, டூ எயிட்டியில் வந்து
எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இந்த மார்க் எத்தனை மார்க் வாங்குவாங்க அப்படிங்கிறது வந்து துல்லியமாக கணித்து சொல்லியிருக்கிறது மிகப்பெரிய ஆச்சரியத்தை தரக்கூடிய ஒரு சமாச்சாரம்.
இரநூறு முந்நூறு, அப்போ ஒன் எயிட்டி வைங்க. ஒன் எயிட்டின்னா கன்னி லக்கணம். அப்போது லக்கணம் ஆக்சுவலி லக்கணம் தனுசு அப்படின்னா தனுசுக்கு இது பத்தில் இருக்குது, parchuna லக்கணம் பத்தில் இருக்குது, அதுக்கு ஒரு பலன் இருக்கும்.
தங்கள் ஞானத்தை நினைத்து வியந்து பாராட்டுகிறேன் ஐயா. மிகவும் நன்றி.
அந்த பலன்லாம் ஃபிக்ஸடாக இருக்கும். அது ஒரு லக்கணம்.
இனிய மதிய வணக்கம்.
pranapatha லக்கணம் அப்படின்னு சொன்னோம்னா
அடியேன் வடவள்ளி நடராஜன், கோயமுத்தூர். நன்றி, வணக்கம்.
இப்போ காலையில் எட்டு மணிக்கு ஒரு எட்டரை மணிக்கு குழந்தை பிறந்திருக்கு, ஆறு மணிக்கு சூரிய உதயம். எட்டரைனா அது ஒரு ரெண்டரை மணி நேரம், நூற்றி இருபது ப்ளஸ்ஸு நூற்றி ஐம்பது இன்ட்டு ரெண்டு into two point five plus சூரியன் நிற்கிற பாகை, சூரியன் நிற்கிற பாகை ஒரு அறுபத்தி ரெண்டுன்னாங்கன்னா அது சிர ராசி அப்படின்னு சொன்னால் டூ ஃபார்ட்டி கூட்டணும் பாகையை. சரராசி அப்படின்னா எந்த பாகையை கூட்ட தேவையில்லை. உபயராசினா ஒன் டுவெண்ட்டி கூட்டி என்ன இது வருதோ அது வந்து pranapatha laknam, அதுக்கு பலனும் இருக்குது. அதை அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா indhu லக்கணம்னு சொல்கிறோம். அது ஒரு சார்ட் இருக்கும், கடக லக்கணம். அந்த indhu லக்கணத்துக்கு பலன் இருக்கும். indhu லக்கணத்துக்கு கண்டிப்பாக பலன் உண்டு. இப்படி பல லக்கணம் நம்ம பார்க்குறோம். சந்திரன் நிற்கிறது chandra லக்கணம், நவாம்சத்தில் லக்கண புள்ளி நிற்கிறது நவாம்ச லக்கணம். இதில் வந்து நவாம்ச லக்கணம் வச்சு பலன் சொல்லக்கூடிய மெத்தடெல்லாம் இருக்குது. நீங்கள் வந்து பதா லக்கணம்னு கேட்டிருக்கீங்க. லக்கணத்திலிருந்து லக்னாதிபதி நின்ற ராசி எவ்வளவு பாகை போகுதோ, எத்தனை கட்டம். இப்போ உதாரணத்துக்கு கடக லக்கணம், சந்திரன் வந்து துலாத்தில் இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா நம்மளுடைய பதா லக்கணம் எது அப்படின்னா மிதுனத்திலிருந்து மிதுன ஆக்சுவலி லக்கணம் இல்லை கடக லக்கணம்னு வச்சுக்கலாம். கடக லக்கணம் சந்திரன் வந்து துலாத்தில் இருக்கு. அப்படி பார்க்கும்போது லக்கணம் கடகத்திலிருந்து எண்ணிட்டு வரணும். One two three four, one two three four அப்படின்னு எண்ணம்னா லக்னாதிபதி இது சந்திரன் இல்லை, கடக லக்கண லக்னாதிபதி ஆக்சுவல் லக்கணத்துக்கு நாலில் நிற்கிறாரு. அப்போ அதுலேருந்து நாலு மகர லக்கணம் தான் பதா லக்கணம் அப்படின்னு கணக்கு. indhu லக்கணத்துக்கு சார்ட் இருக்குது. அதை ஒவ்வொரு பாகையை கூட்டி கண்டுபிடிக்கும்னால அது தவறுகள் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் சார்ட்டை பார்த்து யூஸ் பண்ணிட்டு போயிடலாம். இதில் நம்ம எல்லா லக்கணமும் பார்க்க முடியாது. சிலது சிலது வந்து எட்டில் இருக்கும் கிரகங்கள், ஆனால் அந்த இடம் வந்து indhu லக்கணமாக இருக்கும். எட்டாம் இடத்துல இருந்தாலும் indhu லக்கணமாக இருந்தால் அவன் ஓஹோன்னு வருவான் அப்படின்னு சொல்கிறது. திசாபுத்திகள் யோகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். வேறு நிறைய லக்கண பாயிண்டுகள் இருக்குது. நிறைய பார்த்தோம்னா கண்டதை தின்னு குண்டன் ஆகலாம், கண்டதையும் படித்து பண்டிதனும் ஆகலாம், பைத்தியமும் ஆகலாம். என்ன ஆகிறது நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். நன்றி, வணக்கம்.